அருள்மிகு திரு நல்லமங்கை ஈஸ்வரி சமேத அருள்மிகு சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலய விளக்கு பூஜை மற்றும் கன்னி பூஜை திருவிழா. செங்கல்பட்டு அருகே உள்ள நல்லம்பாக்கம் என்கின்ற கிராமத்தில் மலைக்கு மேல் சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் அருள்மிகு திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத அருள்மிகு சொக்கலிங்கேஸ்வரர் ஆலய விளக்கு மற்றும் கன்னி பூஜை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருத்தலத்தில் இருந்து வருடந்தோறும் ஐயப்பனுக்கு செல்லும் கன்னிசாமிகளுக்கு கன்னி பூஜை நடைபெறுகிறது. பின்னர் ஐயப்பனுக்கு திருவிளக்கு பூஜை மற்றும் அலங்கார தீப ஆராதனை நடைபெற்றது. இத்திருவிழாவில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான ஊர் மக்கள் கலந்து கொண்டனர். மேலும் சிவனருளால் தன்னை சித்தராக மாற்றிக்கொண்ட சிவகுருநாத சித்தரை தலைமையாக கொண்டு சிவ அர்ச்சகர் பிரபு விளக்கு மற்றும் கன்னி பூஜை திருவிழா நடத்தினார். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் சித்தரின் காலில் விழுந்து பெண்கள், ஆண்கள், குழந்தைகளுக்கும் என அனைவருக்கும் சித்தர் சிவகுருநாதர் ஆசி வழங்கினார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிவகுருநாதர் சித்தரின் சிறப்பு பிரசாதம் வழங்கப்பட்டது. சிவகுருநாத சித்தர் கூறியதாவது: வடிவானந்த சித்தாரா பிரதிஷ்டை செய்யப்பட்ட சொர்ணலிங்கேஸ்வரர் லிங்கம் வைக்கப்பட்டது. 100 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த இத்திருத்தலத்தில் வடிவானந்த சித்தரால் வைக்கப்பட்ட சொர்ணலிங்கேஸ்வரர், திருநல்ல மங்கை ஈஸ்வரி அம்பாள், லட்சுமி விநாயகர், முருகப்பெருமான், வாராகி அம்மன், திருப்பதி ஐயப்பன், தட்சிணாமூர்த்தி, நவலிங்கங்கள், அஷ்ட பைரவர்கள், அகோர வீரபத்திரர், வடிவானந்த சித்தர் ஆகியவர்களின் திருவுருவ சிலையை வைத்து இங்கு தினமும் வணங்கி வருகிறோம். மேலும் இத்திருத்தலில் அமாவாசை, பிரதோஷம் ஆகிய காலங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அஷ்ட பைரவர், நவலிங்கங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இத்திருத்தலம் புதுப்பித்து கட்டி வருவதால் பக்தர்கள் தங்களுக்கு தங்களால் முடிந்த நன்கொடையை கொடுக்க வேண்டும் என்பது எனது விருப்பம். மேலும் இதுபோன்று அனைத்து பழமை வாய்ந்த சிவன் ஆலயங்களை எடுத்து புதுப்பிப்பது எனது நோக்கம் என்று கூறினார். சிவ அர்ச்சகர் பிரபு கூறியதாவது: திருநல்லமங்கை ஈஸ்வரி அம்பாளின் பெயர் சொர்ணலிங்கேஸ்வரர் சுவாமியின் பெயர். இந்த கோவிலில் சிறப்பு என்னவென்றால் இந்த நல்லம்பாக்கம் மலையின் மேல் உள்ள வடிவானந்த சித்தர் ஜீவ சமாதி, அதன் அருகில் வடிவானந்த சித்தர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் சொர்ணலிங்கேஸ்வரர் சுவாமி. வடிவானந்த சித்தரின் அருளால் ஐயப்ப பிரதிஷ்டை செய்து வருடந்தோறும் ஐயப்பன் செல்லக்கூடிய பக்தர்கள் ஐயப்பனின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக வருடந்தோறும் இங்கு கன்னி பூஜை செய்யப்படுகின்றது. மேலும் ஐயப்பனுக்கு திருவிளக்கு பூஜை மற்றும் தீப சிறப்பாதானை நடைபெற்றது. இவ்வாறு கூறினார்.
पूजा है।
எல்லா ஐயப்ப சுவாமி ஒரு இடத்துல வந்து நில்லுங்க. மாலை போட்டிருக்கிறவங்க வேற யாராவது இருந்தாலும் வந்து சேர்ந்து நில்லுங்க. ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டிருந்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. அப்படியே முடிஞ்ச வரையும் சொல்லிங்க. எல்லாம் இல்ல திருமலையில மங்கள அம்பிகா
இந்த
நல்லம்பாக்கும் காக்கும் நல்லருள் புரியும் எம்பெருமான் பக்த வடிவானந்த சித்தர் சுவாமியின் நல்வழி ஆசையின் பேரால் எங்களுக்கெல்லாம் அருளக்கூடிய சிவகுருநாதரின் வழியின் வாயிலாக நாங்கள் அனைவரும் இன்றைய தருணத்தில் இந்த இத்தகைய ஆலயத்தில் ஐயப்ப சுவாமியான உங்களை ஸ்தாபிதம் செய்து என்னாலும் வழிபாடு செய்து யாத்திரையாக உங்களை தரிசனம் செய்ய பெரும் பாக்கியத்தை இன்றைய நன்னாளில் நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய இந்த சிவாச்சாரியார் அனைவரும் நல்லவிதமாக இந்த பூஜையினை செய்து தர இந்த பூஜைக்காக அனைத்து கைங்கரியங்களையும் வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நல்லதை கிடைத்தருள நாங்கள் அனைவரும் வேண்டுகிறோம். மகாமங்களாய யோகேதா பிரமண வேதா.
சூரியகோடி சமப்பிரபா.
நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. தற்சமயம் நாங்கள் உங்கள் அருளாலும் பெரியோர்களினுடைய பெருமித நல் ஆசி துவங்கும் தருணமான உங்களை வரவழைத்து உங்களுக்கு நாங்கள் ஏற்று செய்யும் பாக்கியத்தை தந்தமைக்கு நன்றி. கணபதயே நமः. ஒரு 5 சொட்டு பிள்ளையாருக்கு ஜலம் எடுங்க ஐயா.
கணபதயே நமः. பாதயோः
பாத்யம் சமர்ப்பயாமி.
அர்க்யம் சமர்ப்பயாமி.
சம்பூஜயாமி. ஒரு 16 தடவை சொல்லுங்க.
சுவாமி பாத பூஜை செய்ய விரும்புறவங்க அப்படி எந்திரிச்சுக்கலாம். பின்னாடி உள்ளவங்களாம்.
ஐயா, ஐயப்ப சாமி எல்லாரும் மேற்கு பார்த்து நின்னுங்க. நிக்க கூடாது ஐயா. ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயா ஒரு நிமிஷம் இங்க கவனிங்க. ஐயப்ப சாமி எல்லாம் இங்க பாருங்க. சாமியே சரணம், சரணம் ஐயப்பா. அம்மா, கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க நீங்க எல்லாரும். இந்த பக்கம் வந்துருங்க. ஐயா தெற்கு பார்த்து நிக்க கூடாது.
ஓம் காஹஸ்தாய நமः, ஓம் காம் தர்மாய நமः, ஓம் காம் ஞானாய நமः, ஓம் காம் வைராக்கியாய நமः, ஓம் காம் ஐஸ்வர்யாய நமः, ஓம் காம் பத்மாய நமः. பத்மஸ்யோபரி கிளாம் லோங்கம் கணபத்யாசனாய நமः, கிளாம் லோங்கம் கணபதி மூர்த்தயே நமः. பிள்ளையார் இங்க வரணும், நம்ம கேட்கறதெல்லாம் தரணும் சொல்லி. ஓம் லம்போதரம் சாமணிபங்கரே உதாரவத்யசுலமோத்புதாभ्याம் சலத்புதம் தந்தமதஸ்தராभ्யாம்
ஒரு நிமிஷம் இங்க கவனிங்கம்மா. நீங்க எல்லாரும் இப்படி நின்னீங்கன்னா எப்படி செய்ய முடியும் சரியா?
கல்யாணமூர்த்தி
இருங்க இருங்க ஐயா. ஒரு பெரிய நீங்க எல்லாம் இன்னைக்கு கூடி இருக்கிறதுக்கே மெயின் முக்கியமான காரணம் என்ன? கரகோஷ பிரியர்னு சொல்லுவாங்க. சரணகோஷ சொன்னது பாருங்க, சரணகோஷ பிரியர். ஏன் அவர் சரணகோஷ பிரியர்? அந்த சரணத்துக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏன் ஒவ்வொரு சாமி, கன்னி சாமி, பலவார சாமி, மணிகண்ட சாமி, அப்படி ஏன் ஒவ்வொரு சாமியா அவர் இருக்கணும்? அது எதுக்குன்னு தெரியுமா? சரியா? அதுக்குதான் இப்ப உங்களை தனித்தனியா நிக்க சொல்லியிருக்கேன். அதுக்குதான் ஒவ்வொருத்தருக்கும்.
ஓம் சாமியே, பகவானே, கோவில் அரசே, பிரியனே, காப்பவனே, அழுதா நதியே, மலை ஏற்றமே, மலை இறக்கமே, அம்மாச்சி மேலே, வரதனே, மலை ஏற்றமே, மலை இறக்கமே, ஓம் சாமியே, சாமியே.
கங்கே ஜெயமுனே தெய்வ கோதாவரி சரஸ்வதே.
நர்மதே சிந்து காவேரி ஜலசிந்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः.
ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமா.
அஸ்மதாச்சாரிய ஓம் திரவந்தேனாதாவருண திரவம் தேவோ பிரகஸ்பதயோ திரவந்த சந்தஸ்தராக்னிஷ்டாரயாதா.
ध्रुवो पर्वदैवाविज अधरे सत्तु शत्रवः इन्द्रैव वृद्धः तिष्ठा.
ரெண்டு கை.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம்.
பிரசன்னவரம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே.
ஓம்
மனசாந்தி கொடுங்கன்னு வேண்டிங்க. இடது கை கீழே, வலது கை மேல, வலது
பரமேஸ்வர அர்த்தயா கேவலம்.
பரமேஸ்வரி பிரேத்தியர்த்தா.
ஓம் நமோ கணபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே சலுப்தோதராய.
வணக்கத்துக்குரிய பகுதிவா பெரியோர்களே, நமது எல்லாமல்ல நல்லம்பாக்கம் கிராம வாழ் பொதுமக்களே, இன்றைய தினத்தில் நமது நல்லம்பாக்கம் திருநல்லமங்கை அம்பிகா சமேத சொர்ணலிங்கேஸ்வர சுவாமியின் ஆலயம்னு சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா நம்ம வண்டலூர்ல இருந்து கேளம்பாக்கம் பகுதியில வரக்கூடிய கண்டிகை என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்திலிருந்து வலது பக்கமாக வரக்கூடிய ஒரு கிராமம். திருநல்லமங்கை அம்பிகான சுவாமி அம்பாள் பேரு, சொர்ணலிங்கேஸ்வரர் சுவாமியோட பேரு. இங்க வந்து ரொம்ப சிறப்பு மிக்க ஆலயம் பாத்தீங்கன்னா நமது மலை மேல, நல்லம்பாக்கம் மலை மேல அமைந்திருக்கக்கூடிய வடிவானந்த சித்த சுவாமியினுடைய ஜீவ சமாதி. அதன் அருகாமையில ஐயா ஸ்தாபிதம் செய்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சிவபெருமானுடைய சிவலிங்கம் சொர்ணலிங்கேஸ்வரர் சுவாமி. தற்சமயம் நமது இந்த நகரத்துல, இந்த கிராமத்துல இந்த ஆலயங்களை சிவகுருநாத சுவாமியாகப்பட்டவர் நமது ஐயா அவர்கள் வடிவானந்த சித்த சுவாமியினுடைய அருளாசியின் பேரால இன்றைய தினத்துல
கன்னிமூல கணபதி பகவானே, ஜோதியே, ஹரிகிருஷ்ண சுதரே, அன்னதான பிரபுவே, ஆறுமுகம் தொண்டரே, ஆபத்தில் காப்பாரே, தமிழ் துணையே, ஈஸ்வரி திருமகனே,
நமது எல்லாமல்ல ஹரிஹர சுத ஐயப்ப சுவாமியை ஸ்தாபிதம் செய்து வருடம்தோறும் ஐயப்பனை நாடி போகக்கூடிய பக்தர்கள் அனைவரும் நல்விதமாக இந்த கன்னி பூஜையை செய்து ஐயப்ப சுவாமியினுடைய அருளை பரிபூர்ணமா பெறணுங்கிறதுக்காக இன்றைய தினத்துல இந்த ஆலயத்துல ஐயப்ப சுவாமியை ஸ்தாபிதம் செய்து இருக்காங்க.
உண்மை பரம்பரே, ஏகாந்த மூர்த்தியே, ஐங்கரன் தம்பியே, அச்சமில்லா பேசுவரே, இஞ்சி பாறை கோட்டையே, ஓங்கார ஒளிவிளக்கே, கோவில் மலையனே, முச்சாமியே, கற்பண்ணா சாமியே, கற்பண்ணா சாமியே, பம்பா நதியே, மகர ஜோதியே, 18ஆம் படியே, 18ஆம் படி அதிபதியே, திருசுமணி நாதரே, கற்பண்ணா சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமி.
அத்தகைய வழிபாடானது தற்சமயம் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இந்த ஐயப்ப சுவாமி வருடம்தோறும் ஐயப்ப பக்தர்கள் கன்னி பூஜை செய்ய இயலாதவங்க, ஐயப்பனை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலும் நமது வடிவானந்த சித்த சுவாமியின் அருளாலையும் நமது சிவகுருநாத சாமியினுடைய வழிகாட்டலின் பேராலும் வருடந்தோறும் வந்திருந்து இந்த கன்னி பூஜையில கலந்துக்கலாம். கன்னி பூஜையை செய்ய முடியலையேங்கிற ஒரு சங்கட நிவர்த்தி இருக்க இல்லாம இந்த பூஜையை ஏற்பாடு செய்து நமது சிவகுருநாத சுவாமி ஐயா அவர்கள் நடத்திட்டு இருக்காரு. மேலும் தற்சமயம் பூஜைகளானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து ஐயப்ப சுவாமிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெறும். தொடர்ந்து தீபாராதனை, அன்னதான வைபவங்களானதும் நடைபெறும். தொடர்ந்து வருடந்தோறும் இந்த விழா நடக்கும். அனைவரும் வந்திருந்து நல்விதமாக எம்பெருமான் சொர்ணலிங்கேஸ்வர சுவாமியின் அருளும் நமது எல்லாமல்ல அஷ்ட பைரவரனுடைய அனுகிரகமும் வாராகி அம்மன் அஷ்ட வாராகி அம்மன் ஸ்தாபிதம் செய்ய இருக்காரு. வாராகி அம்மன் இப்ப எழுந்தருளி இருக்காங்க. வந்து பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த கிராமத்துல. தொடர்ந்து எல்லா தெய்வங்களும் பெரிய இறைவன் மிகப்பெரியவர். அத்தகைய வார்த்தைக்கு இணங்க இங்க இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாமே சுவாமி எல்லாம் பெரிய திருமேனி கொண்ட சுவாமிகளா தான் இருக்கும். அதெல்லாம் முடிந்தவரை பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து நல்விதமாக எம்பெருமான் அனுகிரகத்தை பெறுமாறும் சிவகுருநாத சுவாமியினுடைய ஆசையை பெறுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.